குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க முறையா செஞ்சா நன்மைகளை பெற முடியும், இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, உங்களுக்கான வழிபட வேண்டிய தெய்வங்கள் எந்த தெய்வம், அதை நீங்க எப்படி வழிபாடு செஞ்சா நன்மைகளை பெற முடியும், என்ன மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கையா செயல்படணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறது வழக்கம். கிரகங்கள் இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிகளுக்குமே ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த இடமாற்றங்கள் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அந்த வகையில இந்த மாதத்தின் கிரக நிலைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செயல்படணும் அப்படிங்கறத விரிவா நாம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திரம் 3 நட்சத்திரங்களுமே இருக்கு. குரு பகவான ராசி அதிபதியா கொண்டது தனுசு ராசி. எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே கிருஷ்ணர் வழிபாடை தொடர்ந்து செய்வதன் மூலம் அற்புதமான பலன்களை நீங்க பெற முடியும். எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மை செய்வீங்க நீங்க. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய செயல்கள் விளைவுகள் அப்படின்னு பார்த்தா நிறையவே பாதகமானதா இருக்கும். என்ன எல்லோருக்குமே நல்லது செஞ்சுமே நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் கிருஷ்ணர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப நாளா நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கலையா, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில ஒரு 7 வாரம் தொடர்ந்து கிருஷ்ணர் வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. அந்த விஷயம் கூடிய விரைவில் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு கிருஷ்ண பகவான் பிடிக்கும் என்றாலும் கிருஷ்ண பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. மேலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு, இதுல தெரிகிற அனைத்து பிரச்சனைகளுக்கான எளிய முறை பரிகாரம், இது எல்லாமே நீங்க எளிய முறையில பெற்றுக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டா இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு நிறைய பேர் இப்ப உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு வந்ததா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உங்களுக்குமே பயன்பெறும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நாம இப்போ தொடர்ந்து உங்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் கிருஷ்ணன் வழிபாட தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் அற்புதமான பலன்களை பெற முடியும். சளி தொடர்பான தொந்தரவுகள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல இந்த வீட்டுல கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். கொஞ்சம் அனுசரணையாகவும் விட்டு கொடுத்தும் செல்வதன் மூலம் நல்ல அற்புதமான பயன்களை நீங்க பெற முடியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அயராது உழைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள கொஞ்சம் போராடக்கூடிய மாதிரியான சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய முயற்சியில நிச்சயம் வெற்றி உண்டாகும். இறைவன் உங்களுக்கு பக்க பலமாகவும் துணையாகவும் இருப்பாரு. இருந்தாலுமே பெரிய அளவில முதலீடு செய்யறதா இருந்தா, மேலும் பண பரிவர்த்தனை செய்யும் போது பெரிய அளவில செய்யற மாதிரியா இருந்தாலும் ரொம்பவுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்க செயல்படணும். மூன்றாவது நபரை முழுசா எந்த விதத்திலுமே நம்பிடாதீங்க. குடும்ப விஷயங்கள்ல வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. மேலும் வியாழக்கிழமையில வராகியம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல வழிகள் பிறக்கும். எல்லா விதத்திலுமே நன்மை கிடைக்க நீங்க கொஞ்சம் அயராது பாடுபட்டால் இன்னுமே நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். இப்போ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகி இருக்கு அப்படிங்கறத விரிவா இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே நன்மை தீமை பத்தின நல்ல ஒரு ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு, பஞ்சமாதிபதி செவ்வாய் இவங்க ரெண்டு பேருமே அனுகூலமான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தர காத்துட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். வீடு, மனை, வாகனம் இது சம்பந்தமான காரியங்கள்ல எதிர்பார்த்த நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாம காரிய தடை தாமதம் உண்டாகலாம். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் கொஞ்சம் இழுபறியாகலாம். மனம் மகிழும்படியாக எல்லாமே நடந்து முடியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கிருஷ்ண வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தொழில், வியாபாரம் இதெல்லாமே சிறப்பா நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள்ல இருந்த சுணக்க நிலை மாறும். பண வரத்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். உங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பதுல எந்த ஒரு இடையூறும் இருக்காது. அதனால உங்களோட பணிகளை நீங்க திறமையா செயலாற்றலாம். குடும்பத்துல இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் இப்பொழுது மாறிடும். ஆனாலும் அனைத்து விஷயங்களையுமே நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு செல்றது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பத்தின கவலை உண்டாகலாம். நிதானமா செய்யும் செயல்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு இந்த சமயம் உயர்ந்து காணப்படும். உங்களுடைய தொகுதி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியமான ஒரு விஷயம். கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமா நடந்துக்க போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்க்க போறீங்க. மேலும் சில போராட்டங்களை கூட சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு கல்வி பத்தின கவலை குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமா படிக்க போறீங்க.
பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உயர்ந்த எண்ணங்களை உடைய பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பேச்சின் இனிமையால் காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதுலையுமே கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டால் நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே திருப்தியான அமைப்பு உண்டாகும். எதிர்பார்த்தது பண உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை நீங்க அனுசரிச்சு செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலுமே ஒரு சில வேலை விஷயமா அலைய வேண்டிய சூழ்நிலையும் வரும். கொஞ்சம் இதுக்கு மட்டும் கஷ்டப்படாம உழைச்சிங்கன்னா நல்லது. புதிய பொறுப்புகள் சிலருக்கு உண்டாகும். உங்களோட பணிகளை எவ்வளவு திறமையா செய்றீங்களோ அதற்கேற்ற நல்ல ஒரு பலன்களுமே கிடைக்கும். வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சி செஞ்சவங்களுக்கு இப்போ அனுகூலமான வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்துல சகஜமான நிலை நீடிக்கும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தாருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகலாம். மற்றவங்க ஆலோசனையை கேட்டு உங்களோட செயல்கள்ல எதுலையுமே மற்றவங்களோட ஆலோசனையை திணிக்காதீங்க. அதே போல மற்றவங்க உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு வருவாங்க. சிறப்பான கருத்தா இருந்தா மட்டும் சொல்லலாம். உங்கள் குடும்பத்தை விட்டு வேலை விஷயமா பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களோட குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க இப்பொழுது மீண்டும் வந்து சேருவாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி ஆர்வத்தனம் காட்டாதீங்க. மக்களிடம் நெருங்கி பழகுவது அவசியம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து புதிய நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அயராது உழைப்பால் சில நுணுக்கங்களை கத்துக்கவும் போறீங்க. மேலும் மாணவர்கள் மற்றவங்களை அனுசரித்து செல்வதன் மூலம் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். கல்வியில் திருப்தியான நிலை வரும். பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் உறுதுழைப்பு ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமா அமையும். உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு எத்தனை தடை வந்தாலுமே அதை உடைத்து வாழ்க்கையில முன்னேற்றம் மட்டுமே குறிக்கோளா கொண்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலுமே நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பெரும்பாலும் அனுகூலமான பயன்கள் இருக்கு. பண வரத்து சீரானதா இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்படும். இதுக்கு முன்னாடி இருந்த எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலகிடும். உங்களுடைய நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன் உங்களுக்கு உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமா நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறைந்து காணப்படும். பழைய பாக்கிகள் எப்பொழுது வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு இப்பொழுது கிடைக்கும். பணி நிமித்தமா வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களோட சொல்படி கேட்டு நடக்கிறது உங்களோட மனதிற்கு திருப்தியானதா இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை உண்டாகும். பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கு. சாதகமான பல வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திக்கோங்க. அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளையும் மீறி முன்னேற்றம் காண போறீங்க. உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பெரும் உதவியா இருக்க போறாங்க. மேலும் சகாக்கள் மத்தியில் ஆதரவும் பெருகும். வீண் வரட்டு கௌரவத்திற்காக சேமிப்புகளை தேவையில்லாம கரைச்சிக்காதீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு படைப்பு திறன் அதிகரிச்சு காணப்படும். பொது நிகழ்ச்சியில தலைமை தாங்கும் அளவிற்கு பிரபலமாக போறீங்க. மேலும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சூரியனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வணங்கி வருவதன் மூலம் கஷ்டங்கள் உங்களை விட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நலமுடன் வாழ எல்லா விதத்திலையுமே நன்மைகள் வந்து சேர இந்த ஒரு வழிபாட்டு முறையுமே நீங்க பரிகாரமா செஞ்சா நன்மைகளை பெற முடியும். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.